தனிமொழி எம்பியாக மாறி இந்த தூத்துக்குடி செஞ்ச ஒரு நன்மைய ஒரே ஒரு நன்மைய திமுக மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தர் திரேஸ்வரத்தில் இருந்தா என்று சொன்னா நான் திமுக வந்து சேர்றேன் ஒருத்தன் சொல்லு மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தர் கனிமொழி எம்பியாக மாறி செஞ்ச ஒரு நன்மை எதுக்கு நீ கனிமொழிக்கு ஓட்டு போட சொல்லுங்க தூத்துக்குடிக்காரன் எதுக்கு கனிமொழி நானும் தூத்துக்குடி தான் இந்த சிறுவகுண்டம் பக்கத்தான் என் ஊரும் தூத்துக்குடி மாவட்டத்தை எங்க அம்மாவோட ஊரும் சொல்லு எதுக்கு நான் ஓட்டு போடணும் கனிமொழிக்கு எதுக்கு ஓட்டு போடணும் ஒரு நன்மை இல்ல கனிமொழிக்கு தூத்துக்குடிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இல்ல தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு இந்த திரேஸ் திரேசூர மூழ்கியது நம்ம ஒட்டுமொத்த மூன்றாம் மைல ஆரம்பிச்சு எல்லாமே மூழ்கியது இடுப்புறவு தண்ணி தத்தளிச்சு கிடந்தோம் குடிக்க தண்ணி இல்ல சாப்பிடறதுக்கு பெட்டி இல்ல உணவு இல்ல கிட்டத்தட்ட ஏழு நாட்கள் எட்டு நாட்கள் தண்ணீர் வடியல எல்லா ஊர்லயும் வெள்ளம் அடிந்தது ஆனா தூத்துக்குடிக்கு மட்டும் வெள்ளம் அடியல ஏன் ஒரு மழை வடியால் வடிகால் வாய்க்காலை கூட இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவனோ பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழியோ இதுவரைக்கும் செய்யல இந்த தூத்துக்குடியில சுகமுகமாக வாழ்ற ஒரே குடும்பம் கீதா ஜீவன் குடும்பம் மட்டும்தான் வேற எந்த குடும்பம் வாழல நான் வெளிப்படையா சொல்றேன் நான் சொல்லல சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடே சொல்றாரு வருமானத்தை அதிகமாக சொத்து சேர்த்தாக ஊழல் பண்ணியதாக அடுத்த செந்தில் பாலாஜிக்கு பிறகு உள்ள போறது கீதா ஜீவன் தேர்தல் முடிஞ்ச உடனே உள்ள போறாங்க பட்டியல் இருக்கு அவர் மட்டும் இல்ல கே கே எஸ் எஸ் ஆரு கே என் நேரு ஏவா வேலு தங்கம் தென்னரசு அனிதா ராதாகிருஷ்ணன் அம்புட்டு பைலோ செந்தில் பாலாஜி கூட கேரம் போர்டு விளையாட உள்ள போறான் அந்த தனியா உட்காந்துருக்காரு அடுத்த நீங்க எல்லாம் போறாங்க இந்த ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சி நடத்துகிற இவர்களுக்கு உங்கள் வாக்கா இல்லை இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர மாற்றத்தை மாற்ற வேண்டும் நினைக்கிற நாம் உங்கள் வாக்கா என்பதை தூத்துக்குடி திரேசுரத்தில் வாழ்கிற மாண தமிழர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் இதுவரைக்கும் இந்த மைக்கு பொய் பண்ணவ களவாடனவ திருட்டு முள்ளமாடித்தனம் பண்ணவ மக்களின் சொத்தை கொள்ளையடிச்சவன் அள்ளி வித்தவ கனிமலத்தை கொள்ளையடிச்சவன் அவனுக்கு அவன் இருந்துச்சு முதல் முதலாக உண்மைக்காக நேர்மைக்காக நல்ல தலைமையோடு நிக்கிற அண்ணன் செந்தமனன் சீமான் கையிலே இந்த மை கிடைத்திருக்கிறது எதற்காக தேர்தல் ஆணையம் நாம்தி ஒதுக்கினாங்க இந்த மைக் நாம் பேசுவதை அப்படியே உள்வாங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது நாம் தமிழ்ச்சி மக்கள் பிரச்சனைகளை உள்வாங்கி சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் போய் சேர்ப்பார்கள் என்பதற்காக இந்த மைக்கை தேர்தல் ஆணையங்களை ஒதுக்கி எல்லாரும் நினைச்சா நாம் தமிழ்ச்சியில சின்னத்தை முடக்கிட்டா நாம் தமிழக அழிச்சிடலாம் எடுத்து வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டில் இதை மறைச்சிடலாம் எதுக்குடா சின்னத்தை இருந்து புடுங்கணும் எதுக்குடா விவசாய சின்னத்தை பறிச்ச அவங்க வெட்ட அளவுக்கு இந்த மை சின்னம் நாம்தான் மகிழ்ச்சி தமிழாறு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி ஒரு மில்லியன் பிரிட்டிகளை போட்டு இந்தியாவு நுழுக்க ட்ரெண்டிங்க சேர்த்த ஒரே கட்சி அது நாம் தவற்சி மட்டும்தான் ஏன்னா அப்படி ஆற்றல்ல இந்த படித்த மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் யங்ஸ்டர்ஸ் எங்ககிட்ட இருக்கான்

எல்லாரும் சொன்னாங்க காமராஜர் ஆட்சி வரணும் காமராஜர் ஆட்சி வரணும் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் நேர்மையான கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும்னா நீங்க காமராஜருக்கு ஓட்டு போடணும் நீங்க கருணாநிதி மகன் சாரினுக்கு ஓட்டு போட்டா கக்கன் மாதிரி அமைச்சர் கிடைக்க மாட்டாரு செந்தில் பாலாஜி மாதிரி அமைச்சர் தான் கிடைப்பாரு நீங்கள் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் என்றால் செந்தமனன் சீமானுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் நாட்டிலே நேர்மையான அமைச்சர் கிடைப்பார்கள் காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவர் கையிலே இந்த ஆட்சி சிக்கவில்லை காமராஜருக்கு பிறகு அவருடைய பேரன் சீமானுக்கு வாக்களிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது அந்த வாய்ப்பை விட்டுவிடாதீர்கள் வெற்றி பெற வச்சீங்க என்ன நடந்திருக்கிறது ஒரு மாற்றம் கூட நிகழல ஆனால் ஒட்டுமொத்தமாக திமுக முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்ய நீட் தேர்வை ரத்து செய்ய சொன்னாங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு மோடி என்ன பண்ணாரு உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊருக்கு போயிட்டு ஒரு செங்கல தூக்கி அமைச்சர் இந்த பாருங்க இந்த செங்கல தான் எய்ம்ஸ் செங்கல் மோடி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர நான் கிடையாம கேட்கிறேன் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போய் ஏன் செங்கலை தூக்கி காட்டுகிற மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த செங்கலை

நீட் தேர்வில் எங்க மாணவர்கள் வடநாட்டில் இருக்கிற முட்டை எங்கள் மாணவர்கள் மட்டும் நீட் தேர்வு எழுத வேண்டுமா நீட்டுக்கு விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கலாம் அங்க கேட்க மாட்டாங்க ஆனா மக்கள் மத்தியில் கேட்பாங்க நீட்டை வீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட தான் அப்பவே நமக்கு சுதாரிச்சிருக்கணும் அது என்னடா ரகசியம்னு கேட்டா ஒண்ணும் இல்ல யாருக்கு வெக்கமான சூடு சொரணம் இருக்கோ அவங்க நீட்டை நீக்குவாங்கன்னு சொன்னாங்க அப்பவே நமக்கு புரிஞ்சிச்சு இவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் கிடையாது இவங்க நீட்டை நீக்க மாட்டான்னு ஆனா நீட்டை நீக்கிற ரகசியம் இருக்கு நீட்டை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீக்கோம் என்று சொல்லிவிட்டு ஐந்து ஆண்டு காலத்தில் நாற்பது பேர் இந்த தேர்வு எழுத முடியாமல் நீட் தேர்வு தோல்வி மாணவர்களுக்கு தகுதி இல்லையா இருக்கிறது அதிக மதிப்பெண்கள் இருக்கிற அதிக கல்வித்திறன் படித்த மாணவர்கள் ஏன் நீட் ஏன் பெய்தாக முடியல கல்வி முறை தவறா இருக்கு சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனும் சமச்சி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவனும் ஒரே முறையான தேர்வை எப்படி எழுத முடியும் கல்வி கல்வியுடைய திட்டத்தை மாற்றணும் அதை மாற்ற வக்கற்ற அரசாங்கங்கள் மாறி மாறி பாஜக திமுகவை குறை சொல்வது திமுக பாஜகவை குறை சொல்வது அதிமுக திமுகவை குறை சொல்வது மாறி மாறி அஞ்சு வருஷம் தாத்தா அஞ்சு வருஷம் ஆத்தா ஆத்தா விட்டா தாத்தா தாத்தா விட்டா ஆத்தானு கருணாநிதி விட்டா ஜெயலலிதா ஜெயலலிதா விட்டா கருணாநிதி மாறி மாறி ஓட்டி போட்டோம் இப்ப ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல முடிஞ்சிருச்சு கதை இப்போது உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து நிற்கிறோம் எங்களை இந்த முறை நீங்கள் செலுத்துகிற வாக்கு என்பது ஒட்டுமொத்தமான திராவிட கோட்டைக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் பாரத ஜந்த கட்சியும் நாங்கள் ரொம்ப நன்றி நன்றிகரம் பட்டுருக்கோம் உண்மையிலே பாஜக பீட்டியுமே எங்களை சொல்றாங்க உண்மையிலே பாஜக பீட்டி நாங்கள் நான் இதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன் இது உண்மையிலே ஒரு பெரிய ரகசியம் நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன் இந்த சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு என்னன்னா

என் வீட்டை நான் கூட போட்டது கிடையாது என் வீட்டை லைவ்ல காட்டுல கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு என்னையே என்கிற அந்த அதிகாரிகளை அனுப்பி எங்க வீட்டை சோதனை கூட வச்சு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்த எங்க அண்ணன் அண்ணாமலைஜி பாரத் மாதாஜி வாழ்க அண்ணன் அண்ணாமலை தானே எங்களுக்கு என்னை இறை விட்டு உலகம் முழுமை கொண்டு போய் சேர்த்தாரு அதுக்கப்புறம் சும்மா விட்டாரு விவசாயி சின்ன இருந்தா இவங்க ஒரு அறுபது லட்சம் எழுபது லட்சம் தான் வாங்குவாங்க நல்ல சின்னத்தை கொடுத்தா சின்னத்தை புடிங்கிட்டு இவங்களை வேகமா வேலை செய்ய வச்சா இப்போ அண்ணன் ராஜசேகர மாதிரி ஆட்கள் இருக்காங்க எங்க அண்ணன் தூத்துக்குடி ஆனந்த மாதிரி ஆளுகள் கடுமையா ஓட வைக்கிறோம் வேலை செய்ய வைக்கிறோம் அப்படின்னா சின்னத்தை பறிச்சா நல்ல வேலை செய்வே சொல்லி எங்க விவசாய சின்னத்தை பறிச்சு எங்க வயிற்று அடிச்சு அதுக்கப்புறம் எங்களுக்கு மைக் சின்னத்தை கொடுத்து எங்களுக்கு கடுமையா எங்களுக்கு பிஜேபி இருந்து வேலை பார்க்கிற ஒரே ஆளு அண்ணன் அண்ணாமலை தான் அவருக்கு நாங்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் எங்க இருந்தாலும் அண்ணன் அண்ணாமலை வாழ்க அதே போல அண்ணாமலை உள்ள இருந்து பாக்குற வேலை கொஞ்சம் வேலை கிடையாதுங்க அவர் வேலை பார்க்கறதுதான் பிஜேபி விசுவாசம் முழுக்க சீமான தான் பாஜகவோட கோட்பாடு இந்து இந்தி இந்தியா ஆனால் அண்ணாமலை அப்படி சொல்றாயா இந்து இந்தி இந்தியானு என் மன் என் எண்மன் என் மக்களுங்கிறாரு எண்மண் என் மக்கள்னு அர்த்தம் எண்மன் என் மக்கள் என்று தமிழ்நாட்டில பேசிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தனன் சீமான் மட்டும்தான் சீமானுடைய கடைசியை தான் அண்ணாமலை பேசுறாரு அப்ப என்ன அர்த்தம் எங்க ஸ்லீப்பர் செல்ல அண்ணாமலை

இப்போ தூத்துக்குடியில வந்து ஒரு டப்பான பிஜேபி போட்டுக்கலாம் கனிமுடிக்கு எதிரா திமுக எதிரா ஏன் போடல தூத்துக்குடியில எங்களுடைய வேட்பாளர் ரோவினா ரூத் சென்னை வெளில வைக்கணும் அதுக்கு பிஜேபி நல்ல கேண்டிடேட் போட்டா பிஜேபி என்ன பண்ணுவோம் அந்த ஓட்டை படிச்சிடும் அப்ப ரோவினா ரூத் சென் வெல்ல வேண்டும் என்பதற்காக அண்ணன் அண்ணாமலை தாமாக்க என்ற டம்மி வேட்பாளர் போட்டிருக்காரு எங்களுக்காக அங்கிருந்து வேலை பார்க்கிறாரு புரிய உங்களுக்கு தூத்துக்குடியில ஏன் திமுக வைத்து பிஜேபி நிக்கல பிஜேபி ஆள் இல்லையா

எங்க கட்சி வந்து பஞ்சம் முறைக்க போன பிரதேச ராஜீவ் காந்தி நிப்பாட்டிக்கலாம் எத்தனையோ பேர் இருக்காங்க ஆனா அங்க பிஜேபி என்ன பண்ணுது திமுக என்ன பண்ணுது கணபதி ராஜ்குமார் சொல்லி ஒரு டம்மி வேட்பாளரை போடுது அண்ணாமலையை வெள்ள வைக்கணும் என்பதற்காக கோயம்புத்தூர்ல திமுக டம்மி வேட்பாளர் இங்க அண்ணாமலை தாமாக போட்டு டம்மி வேட்பாளர் இதுதான் திமுகவுக்கும் பாஜகவுக்குமான கூட்டு அவன் சொல்றான் நாங்க பிஜேபி பீட்டிமே தமிழ்நாட்டுல பன்னெண்டு தொகுதிகளில் திமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக டம்மி வேட்பாளர் போட்ட வெக்கங்கட்ட திமுகவை இந்த தூத்துக்குடி மண்ணிலிருந்து விரட்டி அடிக்கிற களம் தான் இந்த தேர்தல் களம் நான் நகைச்சுவைக்காக சொல்றேன் நினைக்காதீங்க இது வந்து ஒட்டுமொத்தமாக திமுகவும் பாஜகவும் இந்த தேர்தல்ல கூட்டு போட்டு வேலை செய்யலாம் அண்ணாமலை பாஜக ஜனதா கட்சிக்குள்ள வந்த பிறகுதான் நான் முதலமைச்சருடைய அனில் சீமானுடைய ட்விட்டர் கணக்குகள் முடக்கப்படுகிறது முடக்கப்படுகிறது தம்பி இடும்பானம் கார்த்திக்குரிய ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுகிறது நாம் தமிழ் ஐடி சுனந்தாவுடைய ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுகிறது பாக்கியராசுடைய ட்விட்டர் கணக்கு முடக்கப்படுகிறது திட்டமிட்டு வேலை பார்த்திருக்கான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கட்சியை ஆரம்பிச்சு வச்சு கர்நாடகாவில் பாரதிய பிரஜா அயோக்கிய பார்ட்டி ஒரு அயோக்கிய பயில வச்சு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு எங்களுக்கு எதிராக வேலை செய்ய வச்சு எங்க சின்னத்தை பறிச்சு அவன் கொடுத்து அதுல பதினேழு பேர் போட்டி போட்டுருக்காங்க மூணு பேர் வேட்டு தள்ளுபடி பண்ணிச்சு பதினாலு பேர் தமிழ்நாட்டுல போட்டி போட கூட ஆள் இல்லாத ஒரு கட்சிக்கு விவசாய சின்னத்தை கொடுத்துட்டான் டேய் விவசாயி சின்னம் கிடைச்சதால் சீமான் விவசாயிக்காக பேசல விவசாயிக்காக பேசுவதால் அந்த சின்னம் எங்க கிட்ட வந்துச்சு அந்த சின்னம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நாங்கள் விவசாயிகளுக்காக பேசுவோம் விவசாயிகளுக்காக இல்ல மீனவர்களுக்காக மாணவர்களுக்காக இளைஞர்களுக்காக படிப்பவர்களுக்காக எல்லோருக்கும் பேசுகிற ஒரே அரசியல் கட்சி அது நாம் தொடர் கட்சி மட்டும்தான் ஒருவருக்கு உதயநிதி ஸ்டாலின் செங்கலை காட்டினார்ல ஒருவருக்கு அவர் காட்டின செங்கல் வந்து செங்கல் பாருங்க தமிழ்நாட்டிலே திமுகவுக்கு சமாதி கட்ட போல செங்கல் தூத்துக்குடியில கனிமொழியை தோற்கடித்து தூத்துக்குடி திமுகவுக்கு சமாதி கட்ட போல செங்கல் தூத்துக்குடி பாஜகவுக்கு சமாதி கட்ட போல செங்கல் தூத்துக்குடி

திராவிடத்துக்கு நல்லா பாத்துக்கோங்க திராவிடத்துக்கு கடைசி சமாதி கிட்ட வந்த செந்தமிழன் சீமானுடைய பாபு சிதம்பரனார் எடுத்து கொடுத்த செங்கல் காமராஜர் முத்துராமலிங்க தேவரும் முத்தமிட்டு கொடுத்த செங்கல் இந்த செங்கல் தான் தொள்ளாயிரத்தி பத்து கோடி பாஜக வாங்கியிருக்கிறது செல்லை பத்தொன்பது கோடி ரூபாய் திமுக வாங்கியிருக்கிறது அதிமுக வாங்கியிருக்கிறது ஆனா தூத்துக்குடி ஸ்டெர்லைட் வேண்டாத பிச்சை எடுத்து அவருடைய குடிநீரை குடித்த அயோக்கிய நாயரை எப்படியா தூத்துக்குடி மக்கள்கிட்ட ஓட்டு கேக்குறீங்க என்று சட்டையை பிடிச்சு கேளுங்க அக்காக்கு சட்ட கிடையாது கைய பிடிச்சு கேளுங்க கேளுங்க கேட்குங்க தென் சென்னையில தமிழச்சி வந்தபொழுது தென் சென்னை மக்கள் சொல்றான் நீ ஓட்டு கேட்டு வராது நான் வெள்ளத்துல வெள்ளத்தில் சத்தப்படுது வண்டியா இப்ப எதுக்கு வர அது போல

சென்னை எதிர்த்து பேசினால் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நம்முடைய தங்கை வாயில வாயில துப்பாக்கி வச்சு நான் சொல்லல அருணா ஜெகதீசன் ஆணையம் சொல்கிறது பத்தடி தூரத்தில் இருந்து சோனி சுட்டு கொல்லப்பட்டாள் சோனின் போல எனக்கு ஒரு தங்கை இருந்திருந்தா எனக்கு ஒரு சித்திப்பாக இருந்திருந்தா அவ்வளவு பிரிவா சத்திருப்பா அப்ப அந்த ஸ்டோனினுடைய மரணத்திற்கு நிதி கேட்கணும் அக்கா ஜான்சி ராணியுடைய மரணத்துக்கு நான் நிதி கேட்கணும் தூத்துக்குடி அந்த படுகொலையில இறந்து போன பதினாலு பேருடைய மரணத்திற்கு நிதி கேட்கணும் இப்ப பேச சொல்லுங்க கனிமொழிய கனிமொழி இப்ப பேச சொல்லுங்க தூத்துக்குடிய ஆலையில சுட்டுக் கொல்லப்பட்ட பதினாலு பேருக்கும் நாங்கள் நீதி வாங்கி தருவோம் என்று உண்மையிலே கருணாநிதிக்கு பிறந்திருந்தா கனிமொழி பேசட்டும் பேசட்டும் பேசுவீங்களா இப்ப சொல்லுங்க எந்த அடிப்படையில் விடுற தூத்துக்குடி கனிமொழியை ஏன் விட்டேன்னு கேட்டிருக்கான் ஒருத்தன் கனிமொழி நாடார் அதனால விட்டு இருக்கான் சரி கனிமொழி நாடாருனா ஸ்டாலின் யாரு கனிமொழி நாடாருனா உதயநிதி ஸ்டாலின் யாரு கனிமொழி நாடாரா மூக்க அழகிரி யாரு கனிமொழி நாடாருனா மூக்க முத்து யாரு கனிமொழி நாடாரா தயாநிதி மாற யாரு கனிமொழி நாடாருனா கலாநிதி மாற யாரு அவங்களும் நாடாரா எப்படி நாடாரு மூக்க அழகிரி ஒரு சாதி மூக்கா முத்து ஒரு சாதி மூக்கா ஸ்டாலின் ஒரு சாதி செங்னி ஒரு சாதி புதுநீர் ஸ்டாலின் ஒரு சாதி கனிமொழி மட்டு நாடார ஏமாத்தலை அடங்கல நீங்கள ஏமாத்துகிறடா ஏய் எங்கள் தமிழ்ச் சமூகத்தை அவமானப்படுத்துகிறதா என் அன்புக்குரிய மக்களை திமுகால இருபத்தொரு பாராளுமன்ற வேட்பாளர்கள ஒரு நாடாருக்கோ ஒரு கோணாருக்கோ ஒரு முத்தையருக்கோ சீட்டு கொடுக்கல கொடுக்கல கனிமொழிக்கும் நாடார் சமூகத்துக்கும் எந்த சமூகமும் கிடையாது நான் சொல்லல நான் சொல்லல எங்களுடைய நாடார் மகாசன சபை அறிக்க விட்டுக்க எங்க அண்ணமா சொல்றான் எங்க அண்ணமா சொல்றான்

இந்தியா முழுமைக்கும் வியாபாரம் செய்கிறான் என்றால் இந்தியா முழுமைக்கும் தமிழன் என்ற ஒரு சமூகம் ஒரு இனம் இருக்கிறது என்று காட்டியது எங்களுடைய சமூகம் அந்த வாக்கு ஒரு ஓட்டு இந்த முறை அதனால தமிழர்கள் நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம் சாதியை சொல்லி மதத்தை சொல்லி திமுக ஆட்சியை சொல்லி கருணாநிதியை காட்டி அண்ணாவை காட்டி ஓட்ட பறிக்க வர்றான் தப்பித்துக் கொள்ள வேண்டும் இந்த தூத்துக்குடி பாராளுமன்ற தேர்தலில்